டேஸ்டான ஜாங்கிரி வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பருப்பு ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன், நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். மாவோட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து கெட்டியான மாவை ரெடி பண்ணிக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்குங்க. மாவை சேர்த்ததுக்கப்புறம் கையினாலேயும் விஸ்குனாலேயும் நல்லா கலந்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் விஸ்குனால ஒரே டைரெக்ஷனில் நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததாக சுகர் சிரப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்புக்கு 2 டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். அதோடு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சுகர் சிரப்போட கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை பாகை கையில் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன். அதில் மாவை ஃபில் பண்ணிக்கலாம். மாவு ஃபில் பண்ணதுக்கப்புறம் கார்னரில் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மாவு ஃபில் பண்ணதுக்கப்புறம் கரெக்டான திக்னஸில் வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஃப்ளாட்டான கடாயாக எடுத்துக்கோங்க, அதுதான் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் மாவை எண்ணெயில் பிழிஞ்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ஜாங்கிரி ரெடியானதும் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அது சூடாக இருக்கும் போதே சர்க்கரை பாகில் போட்டுருங்க. 2 நிமிஷம் வரைக்கும் பாகில் ஊறினதுக்கப்புறம் வெளியே எடுத்து தனியாக வச்சிடலாம். இதே மெத்தடில் எல்லா மாவுலேயும் ஜாங்கிரியாக ரெடி பண்ணிக்கலாம். பாகில் ஊறினதுக்கப்புறம் ஜாங்கிரி நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சைஸ்லையும் ஜாங்கிரி ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ஜாங்கிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.